மற்ற பக்தி மார்க்கங்கள் போல் இல்லாமல் சித்தி மார்க்கம் வளர்ந்து கொண்டே வரும் செயல்பாடுடைய, செயல்பாடுன்னா பிராக்டிக்கல், ஒரு பிராக்டிக்கல் பக்தி மார்க்கம் ஆகும். அதனால இதுதான் இந்த நாலாயிரம் மதங்கள் இருந்தாலும் நாலாயிரம் வழிமுறைகள் இருந்தாலும் அவை எல்லாம் வளருவதில்லை. இருந்தவா எப்படி அதை உருவாக்கினார்களோ அன்றையிலிருந்து அப்படியே இருக்கும். ஆனால் சித்தி மார்க்கத்தை யாரும் தனியாக உருவாக்கலை. ஒவ்வொருத்தரா வந்து அதுல அந்த சித்தர்களால் உருவாக்கப்பட்டதுன்னா சித்தர்களெல்லாம் நம்ம இப்ப கடவுளுக்கு ஒப்பா நினைக்கிறோம் இல்லையா? ஏன்னா அவன் அந்த அளவுக்கு அவங்க பக்தியில வளர்ந்தவங்க. அந்த சித்தர்கள்லையும் மூல சித்தர் வந்து அகத்தியர், நந்தீஸ்வரர். அதுக்கு அடுத்தபடியாக சொன்னால் நந்தீஸ்வரர். அவர் வந்து நந்தீஸ்வரர் வந்து என்ன நினைக்கிறாங்க, அந்த க- கைலாயத்தில் இருக்கிற நந்தி இருக்க, அவர் தான் நந்தீஸ்வரர்னு சிலவங்க சொல்லுவாங்க. அதனால எல்லா மதங்களை விட பிராக்டிக்கலா, அதாவது செயல்பாடுடைய ஒரே மார்க்கம் சித்தி மார்க்கம் மட்டுமே. ஆசைகள்.